அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, திராவிட மாடலின் சிறப்பம்சங்களை பத்தி பார்க்க போறோம். திராவிட மாடலில் குறைகளே சொல்ல முடியாத ஆட்சி அப்படின்னா அது நம்ம திராவிட மாடல் ஆட்சி தான். அதுக்கு சிறந்த உதாரணத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இப்போ ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய அந்த மின்கம்ப சிறப்பம்சங்கள் இருக்கு அப்படின்னா, நீங்க பாத்தீங்கன்னாவே தெரியும், அந்த மின்கம்பத்துல வந்து அந்த சிமெண்ட் கலவையான அந்த காங்கிரீட் கலவைகள்லாம் வந்து கீழே வந்து உதிர்ந்து போகிற சூழல்ல இருக்கு.
அதில் என்ன பார்த்தீங்கன்னா ஒரு.
அந்த உதிர்ந்து போகாம இருக்கிறதுக்காக நமது திராவிட மாடல் ஆட்சியில நம்ம திராவிட மாடல்ல அது வந்து அந்த ஸ்டே கம்பின்னு சொல்லக்கூடிய அந்த கம்பிய அப்படியே நல்லா சுத்தி நல்லா நீட்டா தரமா கட்டியிருக்காங்க. இது எதுக்கு கட்டியிருக்காங்க அப்படின்னா, கம்பம் வந்து இருக்கிறக்கூடிய ஸ்ட்ரென்த்தை விட இன்னும் கூடுதலாக கம்பம் வந்து ஸ்ட்ரென்த்தா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஒரு அறிவார்ந்த சிந்தனையில வந்து செய்யக்கூடிய ஒரு சிறப்பு அம்சம் தான் இது. இதெல்லாம் வந்து திராவிட மாடல் ஆட்சியோட நிறைகள் தான். இது பெரிய ஒரு சிறப்பு தான். வருங்காலத்துல இந்த கம்பங்கள்லாம் வந்து மின்கம்பத்தை வந்து எதிர்கால தலைமுறை பிள்ளைகளுக்கு ஒரு காட்சி பொருளாக ஒரு காட்சிப்படுத்துவதற்காக ஒரு கண்காட்சி மையத்துல வந்து இதெல்லாம் வச்சு ப பராமரிக்கணும், இதெல்லாம் பாதுகாக்கணும். அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு இந்த டெக்னாலஜி எல்லாம் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது எங்களோட கோரிக்கையா இருக்கு. உங்களோட இந்த திராவிட மாடல் ஆட்சியில நீங்க இதுல ஏதாவது இந்த மின்கம்பத்துல ஏதாவது குறைகள் தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. எனக்கு எந்த குறைகளும் அந்த மின்கம்பத்துல தெரியல. அப்படி உங்க கண்ணுக்கு ஏதாவது குறைகள் தெரிந்திரு தெரிந்திருந்தால் அந்த குறைகளை வந்து கமெண்ட்ல பதிவு செய்யுங்க.